மூணு முப்பது. சிந்துமா சிக்கன் ரைஸ் செஞ்சேன். எனக்கு வாங்க சாப்பிடலாம். நான் சொன்னேன் அண்ணனை கூட்டு வாங்க அப்படின்னு. கண்டிப்பாக கூட்டு வரேன் அந்த சைடு வந்தா அப்படின்னு இருக்காங்க. Thank you Arumugam. இன்னும் பத்தே நிமிஷம் தான் இருக்குது. ஃப்ரைட் ரைஸா? ஆமாம் ஆமாம், fried rice, chicken fried rice. இது யார் லோகேஷ் திருமூர்த்திங்கிறது? என்ன சாப்பாடு? Chicken fried rice. மூணு முப்பதுக்கு gold membership live. Hi Xavier, வாங்க வாங்க, வணக்கம். மெம்பர்ஷிப்பில் என்ன இருக்குன்னு ஜாயின் பண்ணி பாருங்க. சாப்பிட்டு குண்டா ஆயுதா? நம்ம நான் தான் டிபி மாற்றிட்டேன். அப்படியா? ஓகே மது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சென்னைக்கு சுற்றி பார்க்கலாம், கண்டிப்பாக வரேன். நான் திடீர்னு வந்து ஸ்கூல் லைவ்ல நிற்பேன் உங்கள் வீட்டில். அக்கா நானும் மெம்பர்ஷிப்புக்கு லைவுக்கு வரலாமா? வரலாமே. என்ன சாப்பாடு? நதி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சில்வர் லைவ் வந்து நைட்டு. இதுக்கு வரேன் ஸ்கூல் லீவுக்கு. என்ஜாய் லைவுன்னு பாரு, மாற்றிருப்பேன் நான். ஆமாம் பாலா, உன்ன மாதிரியே எனக்கு வேலையே இருக்காது. Okay okay, I am waiting. Okay ma'am.
ஃப்ரைட் ரைஸ் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு லைவ் மெம்பர்ஷிப் ஹார்டாக இருக்குமா? இருக்கும். வேலை இல்லைடா முட்டா கூதி. உன்ன மாதிரியே உன்ன மாதிரியே எனக்கும் வேலை இல்லை. என்ன மெம்பர்ஷிப்? கோல்டு மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வரேன் உனக்கு. கோல்டில் தானே? த்ரீ ட்ரிபிள் நைன் தானே ஜாயின் பண்ணேன்? ஆமாம், வருவேன். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ராஜா செஞ்சன் வாங்க, ஹாய். மெம்பர்ஷிப் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் கார்த்திக். அக்கா my name சொல்லுங்க. கோபி ஹாய். அந்த லைவ் நம்மக்கிட்ட இல்லைம்மா. ஜாயின் பண்ணிக்கோங்க. Three triple nine daily live இருக்கும். மூடாகுது உன்னை பார்த்தா, நக்குது என்னை பார்த்தா.